அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன பார்க்குறோன்னா, வெண்டைக்காய் செடியை எடுத்து வேறு ஒரு இடத்துல வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் செடி பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, அதை எடுத்து வேறு இடத்துல வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு பள்ளம், சின்னதாக பள்ளம் நோண்டி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இது எப்போவுமே ஈவினிங் டைம் தான் பண்ணணும். அப்போ தான் வந்து செடி வந்து நைட்டு ஃபுல்லாக அந்த ஈஸியான கிளைமேட்டோட வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடி வேரோடு எடுத்து கொஞ்சம் மண்ணை போட்டு கரெக்டாக இது பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து அப்போ செடிக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதம் நிறையா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஈரப்பதத்தோடு கொஞ்சம் லைட்டாக தண்ணியும் தெளித்து விட்டுருங்க. அந்த செடியை வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுறணும். ஸோ தண்ணி தெளித்து விட்டோம்னா அந்த செடிக்கு வந்து இதுவாக இருக்கும். இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இது வந்து கொஞ்சம் நைட்டு ஸ்டே ஆனதுனால நல்லா வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு.